அடுத்த இருபது ஆண்டுகளில் ஒரு கோடியின் மதிப்பு எவ்வளவு இருக்கும்? ஓய்வு காலத்திற்காக சேமிக்கவும் முதலீடு செய்யவும் திட்டமிடும்போது இன்றைய பணத்தின் மதிப்பையும் இனி எதிர்காலத்தில் பணத்தின் மதிப்பு எவ்வளவாக இருக்கும் என்பதையும் தெரிந்து கொண்டுதான் சேமிக்க வேண்டும். அடுத்த இருபது முதல் முப்பது வருடங்கள் கழித்து பணத்தின் மதிப்பு அதேபோல் இருக்குமா எனக் கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. ஏனெனில் பணவீக்கம் படிப்படியாக பணத்தின் வாங்கும் சக்தியை குறைத்து வருகிறது. இன்று மலிவாக இருக்கும் ஒரு பொருள் எதிர்காலத்தில் மிகவும் விலை உயர்ந்ததாக மாறலாம். பணவீக்கம் என்றால் என்ன? பணத்தின் வாங்கும் திறன் குறைவதையே பணவீக்கம் என்கிறோம். அதாவது நூறு ரூபாயை கொண்டு இன்று நாம் வாங்கக்கூடிய பொருட்களை அடுத்த இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள் வாங்க முடியுமா எனக் கேட்டால் கண்டிப்பாக வாங்க முடியாது. உற்பத்தி விலை அதிகரிப்பு மற்றும் பிற விஷயங்களின் காரணமாக அவற்றின் விலை உயர்ந்திருக்கலாம். இப்படி இருக்கையில் பணவீக்கம் நமது அன்றாட தேவைகளின் விலையிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. இதை ஒரு உதாரணத்தோடு பார்ப்போம். இரண்டாயிரத்து பத்து சிலிண்டரின் விலை முன்னூற்று ஐம்பது ரூபாயாக இருந்தது. ஆனால் இப்போது ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சராசரியாக ஒவ்வொரு ஆண்டும் ஏழு புள்ளி ஆறு சதவீதம் வரை அதிகரித்துள்ளது. அதேபோல இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் நூறு ரூபாய்க்கு இரண்டு லிட்டர் பெட்ரோல் வாங்கலாம். ஆனால் இன்று அந்த பணத்தில் ஒன்று லிட்டர் மட்டுமே வாங்க முடிகிறது. இதை வைத்தே இன்றைய காலத்தில் பணவீக்கத்தால் வாங்கும் திறன் கிட்டத்தட்ட பாதியாக குறைந்துள்ளது என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இன்றைய ஒரு கோடி அடுத்த இருபது ஆண்டுகளில் எவ்வளவாக இருக்கும் என்பதைப் பார்ப்போம். பணவீக்கத்தை அளவிட அரசு வைத்திருக்கும் ஒரு குறியீடுதான் நுகர்வோர் விலைக் குறியீடு. இதனை ஆங்கிலத்தில் சிபிஐ எனக் கூறுவர். உணவு, உடை, வீட்டு வசதி, போக்குவரத்து, சுகாதாரம் என அனைத்து பொருட்களின் விலை உயர்வை கணக்கிடவும் இந்த சிபிஐ பயன்படுத்தப்படுகிறது. இந்த நிலையில் இன்றைய ஒரு கோடியின் மதிப்பு இன்னும் இருபது வருடம் கழித்து சுமார் இருபத்தெட்டு லட்சமாக மட்டுமே இருக்கும். பணவீக்கத்திற்கு எதிரான சேமிப்பு, பொது வருங்கால வைப்பு நிதி, சுகன்யா சம்ரித்தி யோஜனா போன்ற முதலீட்டு திட்டங்கள் ஆண்டுக்கு ஆறு முதல் எட்டு புள்ளி இருபத்தைந்து சதவீதம் வரை வருமானத்தை வழங்கும். மறுபுறம் மியூச்சுவல் பண்டுகள் இதற்கு நேர்மாறான வருமானத்தை வழங்குகின்றன. மியூச்சுவல் பண்டுகள் பன்னிரண்டு சதவீதம் முதல் பதினைந்து சதவீதம் வரை வருடாந்திர வருமானத்தை வழங்கியுள்ளன. ஆனால் பணவீக்கத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டால் மியூச்சுவல் பண்டுகளின் உண்மையான வருமானம் ஆறு முதல் ஒன்பது சதவீதம் வரை இருக்கும்.
அடுத்த இருபது ஆண்டுகளில் ஒரு கோடி சேமிக்க என்ன செய்ய வேண்டும்? நாற்பது வயதான ஒருவர் தன் ஓய்வுக்கான நிதியை சேமிக்க விரும்புகிறார் என்று வைத்துக் கொள்வோம். உதாரணமாக அவர் அறுபது வயதில் பணியில் இருந்து ஓய்வு பெறுகிறார் என்றால் அவர் மாதம் பதினெட்டாயிரம் எஸ்ஐபி முதலீடு செய்ய வேண்டும். இதற்கு பதினைந்து சதவீத வருடாந்திர வருமானம் கிடைத்தால் இந்த நிதியை எளிதில் அடைந்துவிடலாம். இந்த ஒட்டுமொத்த சேமிப்பு காலத்திலும் பணவீக்க விகிதம் ஐந்து சதவீதம் என வைத்துக் கொண்டோம். அப்படியானால் மொத்தமாக நாற்பத்தி மூன்று புள்ளி இரண்டு லட்சத்தை முதலீடு செய்திருப்பார். இதற்கு ஐம்பத்தொன்பது புள்ளி அறுபத்தி நான்கு லட்சம் வருமானம் கிடைக்கும். இதன் மூலம் இருபது ஆண்டுகள் கழித்து சுமார் ஒரு கோடி வருமானம் பெற முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.